ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உள்ள அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடையும் நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். எப்பவும் நம்ம கர்த்தருடைய வார்த்தை என்னை படம் பிடித்து காட்டுகிறதுங்கிற அறிவோடு வாழ்கிற நல்ல நாட்களாக மாற வேண்டும். வேதத்தை முன்னால் நிறுத்திங்கன்னா ஒரு கண்ணாடி மாதிரி என் சுபாவத்தை அப்படியே காட்டிடும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். மற்றவர்கள் பார்க்கும்போது சிலர் ஏன் சோர்வா இருக்கீங்க, ஏன் கவலையாக இருக்கீங்கன்னு கேட்டுறாங்க. இல்லை, நல்லா தானே இருக்கிறேங்கிறோம். இல்லை, அவங்களுக்கு தெரியுது. நான் கேட்குறேன், சாதாரணமான ஒரு மனிதர்கள் நம்மை கண்டுபிடிக்கிறார்களே, வேதத்தை முன்னால் நிறுத்துங்க, வேதம் உங்களை காட்டித் தரும். வீடுகளிலே நாம் நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக சில கண்ணாடிகளை மாட்டி வைத்திருப்போம். அதில் போய் நின்னோடனே களைப்பாக இருக்கும். நம்ம ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு தலைலாம் அழைச்சோன்னே நமக்குள்ளே திருப்தி வந்துடும். நான் இப்போ கிளியராக இருக்கிறேன், டயர்டெலாம் போயிட்டுங்கிற எண்ணத்தில் வந்துருக்கிறோம். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை படம் பிடித்து காட்ட ஒரு கேமரா மாதிரி பைபிள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு முறை அந்த கேமராவே ரொம்ப ரேர், அரிதான நாட்கள். சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் கேமரானா அவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க, கேமராலாம் வச்சுருக்காங்க அப்படிம்போம். இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபா செல்ஃபோன்லேயும் கேமரா இருக்குது, வேடிக்கையாக இருக்குது. அப்போ ஃபிலிம் ரோல் போட்டு தான் எடுப்பாங்க. ஒரு முறை ஒரு சுவிசேஷகர் தன்னுடைய நண்பரோடு கூட ஒரு சுற்றுலாத்தலத்துக்கு போயிருந்தார். அப்போ ஆங்காங்கே குழுவினர்கள் நின்று கொண்டிருந்தார்கள், ஃபோட்டோ எடுத்துக் கொண்டிருந்தார்கள். சில வாலிபர்கள் வந்து இவரை பார்த்து இவரிடத்தில் வந்து கேட்டார்கள், உங்கள் பையில் இருக்கிறது என்ன, கேமரா தானே வச்சுருக்கீங்க, லெதர் பையில், எங்களை ஒரு ஃபோட்டோ எடுங்களேன் ஆர்வமாக கேட்டாங்க. நான் கேமரா தான் வச்சுருக்கீங்க, உட்காருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லி அவர் தன்னுடைய பையிலிருந்து பைபிள் எடுத்து ரோமர் மூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து இருபத்தி மூணு வரை வாசித்தார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி அப்படின்னு சொல்லி மனிதனை குறித்து எல்லா காரியத்தையும் எழுதியிருக்கிற அந்த வசனத்தை வாசித்து காட்டி, இது ஒரு மனிதனை கேமரா மாதிரி படம் பிடிக்கணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து தெளிவாய் பிரசங்கித்தார். ஆண்டவர் நல்லவர். இந்த ரோமர் மூன்றாம் அதிகாரம் பத்திலிருந்து இருபத்தி மூணு வரை வாசித்து அதுக்கு விளக்கம் கொடுத்து மனிதன் யார் என்கிற அவனுடைய அக்கிரமம் எப்படிப்பட்டது, அவனுடைய பாவம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் பாருங்க, அந்த கேமரா உங்களை படம் பிடித்து காட்டுகிறது என்று அழகான ஒரு சுவிசேஷம் சொன்னார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அநேக வாலிபர்கள் தங்களை கர்த்தருக்கென்று அர்ப்பணித்தார்கள். எபேசியர் ரெண்டு ஒன்றுல வாசிக்கிறோம், அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாயிருக்கிற உங்களை அவர் உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை அவர் உயிர்ப்பித்தார். ஒரு காலத்தில் அக்கிரமத்தில் இருந்தோம், ஆண்டவர் நம்மை கண்டுபிடித்தார். இயேசுவே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லும்போது அவரை மன்னித்து எல்லா அநியாயம் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நீதி உண்மை உள்ளவருமாயிருந்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை கழுவி சுத்திகரிக்கும். ஆண்டவருக்கு ஒன்றும் தெரியலன்னு நினைக்கக்கூடாது. அவருக்கு முன்னால் அத்தனை நிர்வாணம் வெளியரங்கமாக இருக்கிறது. இன்னைக்கு பாருங்க, வீடுகளிலே அஹ், தோட்டங்களிலே, ஃபேக்ட்ரியில், கடைகளிலே, ரோடுகளிலே சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஒரு சின்ன பிரச்சனை பிரச்சனைனா உன்னை ஃபுட்டேஜ் பார்க்குறாங்க, ஈஸியாக குற்றங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க. கவனிக்கிறீங்களா? சில இடத்துல சிசிடிவி கேமரா வெளியே தெரியும், சில முக்கியமான அலுவலகங்களில் ரகசியமாக இருக்கும். அது அப்படியே நம்மளை கேமராவாக படம் பிடிச்சிரும். இல்லை கவனிங்க, அடிக்கடி பைபிளை வாசிங்க, அது உங்களை காட்டி கொடுக்கும், உங்களுடைய சுபாவங்களை மாற்றும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்கள் இடர்தல் இல்லை. வாசியுங்கள், நேசியுங்கள், அந்த கர்த்தருடைய வார்த்தையை முன்னால் நிறுத்துங்கள், அது உங்களுக்கு சுபாவத்தை காட்டி தரும். ஆண்டவரே, அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் மாறட்டும். ஆண்டவரேன்னு சொல்லுங்கள், ஆண்டவரே என் பாவத்தை மன்னின்னு நீங்க சொல்வீங்க, கர்த்தர் பரிசுத்தமாக்குவார். வசனம் உங்களுக்கு சுட்டி காட்டும். அல்லேலூயா. உங்களை படம் பிடித்து காட்டும். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள், பரிசுத்தமாய் வாழ்வீர்கள். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, வேதத்தை முன்னிறுத்தி வாழ்வை சரி பண்ணுகிற நல்ல நாட்களாய் மாறட்டும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆசீர்வதிக்கிறேன். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.